நண்பர்கள் அனைவருக்கும் ட்ராக்டட் டிக் சேனல் சோர்பாக வணக்கம் அஞ்சு வத்து கலப்பை விற்பிற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டட் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம அந்த நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாகவும் வாங்க வீடியோக்கில் போகலாம் அஞ்சு கோத்து கலப்பை தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்தில் தாங்க போட்டிருக்காங்க வெயிட் ஐநூற்றி இருபது கிலோ வருங்க எட்டு மணி நேரம் தாங்க பயன்படுத்தியிருக்காங்க இருக்கும் இடம் தருமபுரியில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு என் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே